Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த மே மாதம் 1ஆம் தேதி காலையிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வாஞ்சியா இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 26வது வசனம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 26வது வசனம். யாராவது வாசிப்பீர்களானால் வாசிக்கலாம், இல்லை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். அதாவது இதே வார்த்தை ஆண்டவர் வேதத்திலே ஒரு 3 இடத்திலே சொல்லியிருக்கிறார். நான் உன்னை காப்பேன், காப்பாற்றுவேன் என்று. யூதா எழுதின நிருபத்திலே வழுவாதபடி உங்களை காக்கவும் அவர் வல்லமை உள்ளவர் என்று யூதாவின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இதுல சொல்லப்பட்டிருக்கிற 2 வார்த்தையை நாம் கூர்ந்து கவனித்தோமே ஆனால், நீதிமொழிகள் 3:26 கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து, உன் நம்பிக்கையாய் இருந்து என்றாலே ஆண்டவர் உனக்கு பக்க துணையா இருக்கிறார்னு அர்த்தம். ஒரு கடவுளே தம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பது மிகப்பெரிய விஷயம். அடுத்த வரி சொல்லுகிறது, உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி காப்பார். அதாவது சத்துரு நமக்கு விரோதமா என்ன பண்றான், ஏது பண்றான், நம்முடைய விரோதிகள் பகைஞர்கள் நமக்கு என்ன செய்வார்கள் எனக்கு நமக்கு தெரியாது. அந்த கண்ணியிலே நாம் சிக்கிக் கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை காக்க வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 11, 12 வசனங்களை வாசித்தோமே ஆனால், உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதருக்கு அவர் கட்டளையிடுவாராம். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். பாருங்க, எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. இந்த மே மாதம் உங்களை பாதுகாப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த மே மாதம் உங்களை பாதுகாப்பின் மாதம். இந்த மே மாதம் வெயில் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறது. அதிகபட்சமாக 104 டிகிரி என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ளவர். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த பழ வகைகளை உண்டாக்குகிறார். இப்போ பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல தர்பூசணி, கிர்னி பழம், வெள்ளரிக்காய், இப்படி பல பழங்கள், அதாவது வெயிலின் உஷ்ணத்தை குறைக்கும்படியாக, நம்முடைய சரீரத்துக்கு அந்த வெயிலின் உஷ்ணத்தை குறைக்கும்படியாக இப்படிப்பட்ட பழங்களையே ஆண்டவர் நமக்கு உண்டாக்கி இருக்கிறார். அந்தந்த பழங்களை அந்தந்த காலகட்டத்திலே உருவாக்குகிற தேவன் அவருக்கு தெரியும். இதை பிள்ளைகள் நம்ம சாப்பிட்டு நம்முடைய சரீரத்தை பராமரித்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். வெயில்ல அதிகமா தேவையில்லாம சுத்த வேணாம். பிள்ளைங்க லீவ்ல விட்டாச்சு, இந்த லீவுனால பிள்ளைங்க ரொம்ப சுத்த ஆரம்பிப்பாங்க. அவங்கள வந்து ஒரு 3-4 மணிக்கு மேல விளையாட விடுங்க, சரிங்களா? அப்போதான் வெயிலின் உஷ்ணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதிகபட்சம் 5 மணிக்கு கூட பார்க்கு அப்படி கொண்டு போகலாம். நம்மளும் அப்படி இருக்கலாம், சரிங்களா? ஆனா ஜெபிக்கணும், தேவ சமூகத்துல காத்திருக்கணும். இந்த மாதம் பாதுகாப்பின் மாதம். இந்த மாதத்திலே பாதுகாப்பு இருக்கும், சமாதானம் இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரமே. எப்பவுமே ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்றால் அதிலே கட்டளைகள் உண்டு, நியமங்கள் உண்டு. அதை நாம் கடைபிடிக்கும் போதுதான் தேவ பாதுகாப்பு இருக்கும், தேவ ஆசீர்வாதம் இருக்கும். God bless you. Praise the Lord. இப்போது நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, இந்த மே மாதம் வெயிலின் உஷ்ணத்தை ஆண்டவரே இதுல பாதிக்கப்படாமல் ஆண்டவரே அப்பா, கர்த்தருடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல ஆண்டவரே, அநேகரை நீர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, உம்மை அறியாத ஜனங்கள் கூட ஆண்டவரே இந்த வெயிலில கஷ்டப்படுகிறார்கள் அப்பா. வீடு வாசல் இல்லாமல் ரோட்ல தங்குகிறவங்களாம் நாங்க பார்க்கிறோம் ஏசப்பா. அவர்களை எல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. வயதானவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உலகத்தின் தீமைகள் வியாதிகள் ஒன்றும் ஆண்டவரே ஒருவரையும் தொடக்கூடாது. இந்த ரத்த கோட்டைக்குள்ளாக ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். உம்முடைய கிருபைக்காக நன்றி, உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைக்காக நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord.